Hello friends, welcome to my channel. இன்றைக்கி சேனலில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சாதம் தான் பார்க்க போகிறோம். தட்டைப்பயிர் போட்டு சாதம். நம்ம நான் ஏற்கனவே அரிசி பருப்பு சாதம் கோயம்புத்தூர் சைடு ஸ்பெஷல்ஸ் இருக்குது. இதே போல் தட்டைப்பயிரும் வந்து ஸ்பெஷல் தான். சேம் நம்ம அரிசி பருப்பு சாதம் செய்கிற மாதிரியே தான். நான் வந்து தட்டைப்பயிரோட கொஞ்சம் வெள்ளை சுண்டலையும் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் வரைக்கும் நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஊற வச்சு இது நான் வந்து ஒரு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த சாதம் செய்கிறதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். ரெண்டு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா ஒரு நாலு, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி, மஞ்சத்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள், அவ்வளோதான் இதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து தட்டைப்பயிரை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வேக வச்சதில் அதில் இருக்க தண்ணியும் ஒரு கிளாஸ் நான் எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோதான் நம்ம இந்த தட்டைப்பயிர் சாதம் செய்கிறதுக்கான பொருட்கள். இப்போ நம்ம ப ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் வெங்காயம், தக்காளி, வரமிளகா இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தங்க தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க பொடியை ஆட் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், நல்லா நல்லா வணங்கி வந்துருச்சு, எண்ணெயெல்லாம் திரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க தட்டைப்பயிறு எடுத்துக்கலாம். தட்டைப்பயிறு அதோட ஆட் பண்ணிக்கலாம். அதில் நல்லா மசாலா இறங்கட்டும். ஒரு கப்பு த அரிசிக்கு நான் வந்து ரெண்டரை கப்பு ஊற்ற போகிறேன். அதில் வந்து ஒரு கப்பு வந்து தட்டைப்பயிறு நம்ம வேக வச்ச எடுத்து வச்சுருக்க தண்ணி ஒரு கிளாஸ்க்கு இருக்குது. அதை நான் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்க போகிறேன். இதோட கொஞ்சம் கரம் மசாலா தூள், நான் இதில் வந்து ரெண்டு ரெண்டரை கப்பு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அரிசி வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போது நம்ம இதில் அரிசியும் ஆட் பண்ணி உப்பும் ஆட் பண்ணி தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் போகட்டும். இப்போ பாருங்கள், விசில்லாம் போய் விசில் அடங்கிடுச்சு. இப்போ பாருங்கள், சாதம் நல்லா வெந்திருக்கு. இது பார்க்குறக்கு பிரியாணி மாதிரியே இருக்கும். இப்போ நம்ம டேஸ்டான தட்டைப்பயிர் சாதம் இப்போ ரெடி ஆயாச்சு.
அதுக்கு நான் வந்து தயிர் ரைத்தா ரெடி பண்ணியிருக்கேன். குக்குமர் போட்டு தயிர் ரைத்தா ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து நல்லா டேஸ்ட்டாக பார்க்குறக்கு பிரியாணியை மாதிரியே இருக்கும். டேஸ்ட்டும் பிரியாணி அளவுக்கே இருக்கும். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் ஆட் பண்ணியிருக்கங்காட்டி பிரியாணி டேஸ்ட்டு மாதிரியே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.